இந்த பழந்தோட்டத்தை பாருங்கள், எவ்வளோ ஆசையாக இருக்குது. இந்த பழந்தோட்டம் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. எவ்வளோ சின்ன மரம், எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு, எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் வளர்த்துருப்பாங்க பாருங்கள். ஒரு உண்மையான சம்பவம். ஒரு கிராமத்தில் வந்து தாயில்லா பொண்ணு, அப்பாவும் மகளும் வேலைக்கு போகிறாங்க. அப்பாவுக்கு ரொம்ப வயசானவர், முடியாத காலத்தில் கொஞ்சம் கிடைக்கிற வேலைக்கு போவார். இந்த பொண்ணு டைலரிங் படிச்சிருக்கனால எப்பாவது ஒரு நாள் துணி வந்தால் தைக்கும். ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. அவங்க வீட்டில் ஒரு நாலு மாதுளம் செடி இருந்தது. அந்த 4 மாதுளம் செடியில் நல்லா காய் பிடிக்கும். இந்த பொண்ணு வீட்டுக்கு தண்ணியை தூக்கிட்டு வரும்போது கிணத்துல இருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். வீட்டுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது அந்த 4 செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவா, காலையிலேயே சாயங்காலம் வீட்டில் இருக்கும்போது. அப்படி இருக்கும்போது வாரத்தில் ஒரு நாள் சந்தைக்கு இந்த காயெல்லாம் பறிச்சுட்டு போய் கொடுத்துட்டு வீட்டுக்கு தேவையான செலவு வாங்கிட்டு வருவாள். அப்போது இந்த காய், அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் கீரை செடி அதெல்லாம் போட்டிருந்தா, கீரை, அவரைக்காய் செடி, மஞ்சள் பூசணிக்காய் அந்த மாதிரி இதெல்லாம் பிடுங்கிட்டு போய் கொடுத்துட்டு ஒரு 2-3 மூட்டை கட்டி பஸ்ஸில் தான் ஏறி போகணும் மார்க்கெட்டுக்கு. அந்த பஸ் அதுக்காகவே வரும், இந்த விவசாய பொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதில் ஏற்றி கொண்டு போய் விற்றுட்டு கிடைக்கிற காசை வீட்டுக்கு வேணுங்கிற பொருளை வாங்கிட்டு கொஞ்சம் மிச்சம் வைப்பாள். இப்போ இப்படியெல்லாம் பார்க்கும்போது என்ன யோசனை தோணுதுன்னா, அந்த பொண்ணுக்கு யார் அந்த கிராமத்தில் அவ்வளோ விவரம் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த இயற்கை வந்து அவளுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கு. தாயில்லா பொண்ணு, வயசான அப்பா வந்து அந்த பொண்ணை வந்து பார்த்துட்டு இருந்தார், அவர் கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு வந்து. அப்போ அந்த இயற்கை எவ்வளோ உதவி பண்ணியிருக்குது பாருங்கள். அவங்க எவ்வளோ அந்த இயற்கையை நம்பி வாழ்ந்திருக்காங்க. அந்த இயற்கையை, அந்த அழகான பழங்கள் அவளுக்கு வார வாரம் வீட்டு செலவுக்கு காசாகி அவளும் கொஞ்சம் மிச்சம் பிடிக்கிற மாதிரி ஆகியிருக்கு. அந்த சுற்றி உள்ள கீரையும் அந்த பழமும் எவ்வளோ அவளுக்கு உதவி செஞ்சுருக்கு. என்றைக்கும் அவள் எல்லா இடத்துலையும் சொல்வாள், இந்த மாதிரி அந்த காலத்தில் நாங்கள் மாதுளம்பழம் பிடுங்கிட்டு போய் மார்க்கெட்டில் விற்று தான், மார்க்கெட்டுன்னு சொல்ல மாட்டா, சந்தையில் போட்டு தான் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் காசும் கொண்டாந்து மிச்சம் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயந்தான் என்னன்னா பெரிய விஷயமா காசு சம்பாதிக்க ஆசை தோணும். அப்புறம் அந்த பொண்ணு அப்படியே படிப்படியாக என்ன பண்ணால், டைலரிங் தெரிஞ்சதுனால மில்லில் போய் வேலை செஞ்சு அதில் அவளுக்கு மாத சம்பளம் ஒரு 10,000 வர்ற மாதிரி வேலைக்கு போனாள். அப்போ இடையில இருக்கிற அன்னைக்கு அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றி, அதே மாதிரி வார சந்தை அன்னைக்கு லீவ் போட்டு கொண்டு போய் காய்கறி எல்லாம் சந்தையில் போட்டு காசு வாங்கிட்டு வருவாள். இதுதான் ஒரு சின்ன சின்ன விஷயம். அவளுக்கு பிடிச்சது, அவளுக்கு தெரிஞ்ச விஷயம் அதுதான். அதே அவளுக்கு போதுமான அளவுக்கு காசு வந்தது. இந்த இயற்கையை வந்து அவங்க இயற்கையை அப்படி போற்றி வணங்குறாங்க. இந்த இயற்கை வந்து யாரையுமே சோட போக விடாது. அது வந்து அதுவும் சந்தோஷமாக இருக்கும், அதை சந்தோஷமாக வைக்கிறவங்களையும் சந்தோஷப்படுத்தும்.